உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினரூடாக யாழ்ப்பாணம் நவிண்டில் நெல்லியடியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்து அமரத்துவமடைந்த அமரர் குமாரசாமி நவரட்னம் அவர்களின் சிரார்த்த தினத்தை முன்னிட்டு இருபத்தி மூன்று பங்குனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய இன்றைய தினம் நமது சிவன் முதியோர் இல்லத்தவர்கள் அனைவருக்கும் மதிய நேர சிறப்புணவினை வழங்கி வைக்க ஏற்பாடு செய்த அமரர் குமாரசாமி நவரட்னம் அவர்களது கனடாவில் வசித்து வரும் மனைவி, பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், சகோதரர்கள் மற்றும் உமாமகேஸ்வரன் பவுண்டேஷன் அமைப்பினர் அனைவருக்கும் நிர்வாகத்தினர், பணியாளர்கள், பயனாளிகள் சார்பாக எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் அமரர் குமாரசாமி நவரட்னம் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆத்ம சாந்தி பிரார்த்தனை இடம்பெறுகின்றது.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையெறியோன் துவன் மதிசூடி காடுடைய சுடலை ஒளி பூசி என் உள்ளங்கவர்கள் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்து ஏற்றருள் செய்ய பீடுடைய பிரமாபுரமேவியோ பெண்மாணிவனின்றே சலம்பூவொழுதோ மறந்தறியே தமிழோடு செய் பாடல் மறந்தறியே நடந்தேங்கினும் உன்னை மறந்தறியே நாமம் என்னாவில் மறந்தறியே உடனாதலையில் பள்ளி கொண்டுணர்வாய் உடலூட்டொரு சூளை தவின் தருவாய் அளந்தேனதிகை நடிலை கெடில வீரட்டான துறையம்மானே. தன்மையே புகழ் திச்சை பேசினும் சார்பிலும் தொண்டர் கரியலா பொய்மையாளரை பாடாதே எந்தன் புகழோர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏற்றலாம் இலக்கிழனமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்காதும் ஐயரவில்லையே. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க குறவிலா உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவன் வேள்வி மல்க நேர்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞான குருவாணி நாடே. நம பார்வதிபதே அரகர மகாதேவா. நம பார்வதிபதே அரகர மகாதேவா. நம பார்வதிபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அரஹர சிவனே நம சிவாய, அருணாச்சலனே நம சிவாய, அண்ணாமலையே நம சிவாய, அக்னிலிங்கனே நம சிவாய, சிதம்பரவாசனே நம சிவாய, சிவகாமி நேசனே நம சிவாய, ஆகாயலிங்கனே நம சிவாய, தில்லை நடேசனே நம சிவாய, காஞ்சிவாசனே நம சிவாய, காமாட்சி நேசனே நம சிவாய, பிருத்விலிங்கனே நம சிவாய, ஏகாம்பரேசனே நம சிவாய, வாயுலிங்கனே நம சிவாய, காளத்திநாதனே நம சிவாய, அப்புலிங்கனே நம சிவாய, ஜம்புநாதனே நம சிவாய, கங்கை வாசனே நம சிவாய, விஸ்வநாதனே நம சிவாய, வைகை வாசனே நம சிவாய, சொக்கநாதனே நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அம்பலவாணனே நம சிவாய, அறக்கொடியோனே நம சிவாய, அனல் விழியானே நம சிவாய, ஆடலழகனே நம சிவாய, ஆதிரையானே நம சிவாய, ஆழ்நிழலோனே நம சிவாய. ஆவுடைய.